ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பெரிய Pizza Hut, mall, coffee shop இந்தமாரி இடங்கள்ல தான் இதை சாப்பிட்ருப்பீங்க. இதை இவ்வளோ ஈஸியாக, இவ்வளோ சிம்பிளாகவும், இவ்வளோ குயிக்காகவும் வீட்லேயே செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு டிஷ்ஷு தான் இது. இதை நீங்கள் அதிக விலை கொடுத்து கடைங்களில் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பீங்க. வாங்க, மினி லாவா கேக்கு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடியது. இன்க்ரீடியன்ட்ஸு கம்மியாக வச்சு ரொம்ப குயிக்காக ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நீங்கள் போர்பன் பிஸ்கட் ஒரு பேக்கெட் எடுத்துக்குங்க. உங்களுக்கு வந்து அளவுகள் கூட்டவோ குறைச்சவோ உங்களோட விருப்பம் அது. ஒரு பேக்கெட் வந்து போர்பன் பிஸ்கட்டை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற டேஸ்ட்டை விட இன்னும் எக்ஸ்ட்ராவே இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு இது. வீட்டிலே நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற வந்து ஒரு திருப்தியில் இதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு இது. செலவே இல்லாமல் செய்யக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ஒரு பேக்கெட்டு போர்பன் பிஸ்கட்டை மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்குங்க. சமையல் சோடா சேர்த்து அதை ட்ரையாக இருக்கும்போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாரி அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் தேவையான அளவு பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளோட அந்த அளவு நம்ம கரண்டியில் வந்து எடுத்து மொண்டு ஊற்றுற அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நிறையா பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த அளவில் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. இதுதான் கரெக்டான அளவு. இந்த அளவில் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் சாக்லேட்டு பார்ஸ் வச்சுருந்தீங்கனாக்கா அதை தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு குழிப்பணியார கல்லில் ஒரு அரை அளவு வர அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. நிறைய ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. அரை அளவு வர அளவுக்கு ஊற்றிட்டு எல்லாத்துலேயும் ஈவனாக எல்லாத்துலேயும் ஒரே அளவாக ஊற்றிருங்க. உங்களுக்கு குழிப்பணியாரம் கல் பெருசாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. அரை அளவு ஊற்றுனீங்கன்னா தான் ஊற்றிட்டு இப்போ நம்ம அந்த பார் சாக்லேட்டை வந்து நடுவில் சென்டரில் வச்சுருங்க. சாக்லேட்டை நிறையா வச்சிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஜூஸியாக இருக்கும். அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நல்லா ஜூஸியாக இருக்கிற சாக்லேட்டாக வச்சு அதில் வச்சுட்டு அது மேலே மீதி இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம மீதி இருக்கிற மாவை அது மேலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிங்க. எந்த காரணம் கொண்டும் தீ அதிகம் வச்சிடக்கூடாது. லைட்டான தீ தான் இருக்கணும். இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. ரொம்ப சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா வேறு லெவலில் இது வந்து குக்காகி வந்துடும். அச்சு அசல் பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற லாவா கேக்கு மாதிரியே எந்த மாற்றமும் இல்லாமல், இன்னும் சொல்ல போனீங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் கூட எக்ஸ்ட்ராவே இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறதுனால. இப்போது இந்த மூடி போட்டு வேக வச்சதை வந்து எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதேமாரி தீயை மட்டும் அதிகம் வச்சிடாதீங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் அந்த ஹீட்லேயே விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஹீட்லேயே அது வந்து போதுமான அளவு குக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது மெயின் வந்து ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நீங்கள் இதை குக் பண்ணி எடுக்கணும். இது உள்ளார இருக்கிற சாக்லேட் பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஜூஸியாக இருக்கும். இது மேலே கொஞ்சமாக பவுட்ரு சுகரை சும்மா டஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இது பண்ணலைனாலுமே அது டேஸ்ட் வந்து நல்லா வேறு லெவலில் இருக்கும். இதை கடித்து நீங்கள் சூட்லேயே சாப்பிட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற சாக்லேட்டு நல்லா ஜூஸியாக மெல்ட் ஆகி கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.